வணக்கம் அன்பான மக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி வந்து வீட்டிலேயே ஒரு க்ரீமியான first quality pistachio ice cream எப்படி பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். இதுக்கு வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையோட வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவையும் ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கணும். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து செப்பரேட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கையிலையும் எடுக்கலாம், ஆனால் சம்டைம்ஸ் வந்து நம்ம பிஸியாக இருக்கிற டைமில் டப்புன்னு உடச்சி உள்ளே விழுந்துரும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம உடச்சி ஊற்றினாலே போதும், வெள்ளைக்கரு வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அழகாக வந்து கீழே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் மஞ்சக்கருவை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு பால் மாதிரி நீட்டாக உள்ளே போட்டுடலாம். ஸோ நான் இது ரெண்டத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த மஞ்சக்கரு மட்டும்தான் வந்து இந்த ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெள்ளைக்கருவை நான் வந்து தனியாக ஆம்லெட் போடுறதுக்காக எடுத்துட்டேன். இந்த மஞ்சக்கருவில் வந்து கஸ்டர்ட் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கஸ்டர்டுக்கு வந்து இந்த நாலு மஞ்சக்கருவோட ஒரு கப்பு சூடான பாலை உளுந்து உள்ளே ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு பேனை வச்சுட்டு இந்த மிக்ஸை வந்து உள்ளே ஊற்றணும். இது கொதி வந்துடக்கூடாது, அதனால தான் லோ ஃப்ளேமில் வைக்கிறோம். கொதிக்காமையே ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். இது கட்டியும் படக்கூடாது, கொதிக்கவும் கூடாது. அந்த மாதிரி கிண்டி தனியாக கூல் டவுன் பண்ண எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போது நம்ம கஸ்டர்டுக்கு அப்புறமா நம்ம வந்து பிஸ்தா ஐஸ்கிரீம் தான் பண்ண போகிறோம். அதனால் பிஸ்தா பருப்பு ஒரு அரை கப் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது கூட முக்கால் கப்புக்கு வந்து சர்க்கரை, ப்ரௌன் சுகர் தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுறதுனால ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. ஒரு கொரகொரப்பே இல்லை, அவ்வளோ நைஸாக இருந்தது. இப்போ அடுத்து நம்ம ஒரு அரை கப் க்ரீம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் வந்து எவாப்ரேட்டட் மில்க், ரெண்டத்தையும் ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட இந்த ஏற்கனவே அரைச்சி வச்ச பிஸ்தா சர்க்கரை இதை வந்து உள்ளே கொட்டிடுவோம். இதில் இந்த அரைச்சி வச்ச மிக்சரில் ஒரு கால் கப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மித்ததை தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வச்சுட்டோன்னா நல்லா வந்து திக்கான ஒரு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே இறக்கி வச்சுட்டு இது கூட அந்த தனியாக எடுத்து வச்சுருந்த மிக்சரையும் உள்ளே ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் அந்த கஸ்டர்டு அதையும் ஊற்றி மிக் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தனியாக கூல் டவுன் பண்ண விட்டுட்டேன். இப்போ இது சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு மணி நேரம் எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரீசர் இல்லை, ஃப்ரிட்ஜு. இப்போ நான் வந்து ஐஸ்கிரீம் மேக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது சேர்னர்னு சொல்லுவாங்க. இது ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லைனாலுமே அதை அப்படியே பவுலில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணாலும் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து என்ன பண்ணுன்னா அந்த ஐஸ்கிரீம் மேக்கர் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக்கி கொடுக்கும். இது ஏற்கனவே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்த மிக்சரை ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதை இதுக்குள்ளே ஊற்றினோன்னா இது நல்லா வந்து சேர்ன் பண்ணி அதை கெட்டியாக்கி ரொம்ப க்ரீமியாக ஆக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. இதுக்கப்புறமா இதை ஒரு நைன் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இதில் எல்லாமே நல்லா முழு பிஸ்தா பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்களும் சாப்பிடும்போது அட்லீஸ்ட் நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்க இப்படி கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. பால் நிறைய ஆட் பண்ணுறதுனால க்ரீமியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.